யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெகநாதன் விஜயன் அவர்கள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஜெகநாதன் கமலாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தவரத்தினம் மீனாம்பிகை தம்பதியினரின் அன்பு மருமகனும், கீதா அவர்களின் அன்பு கணவரும், லக்ஷ்மண் ஜனதன் அவர்களின் அன்பு தந்தையும், கந்தசாமி, ஜெயானி, அசோகன், விசாகன், விமலன், ஜனார்த்தனன், காலம் சென்ற ஜீவகன், அகிலன், கிரிதரன், காலம் சென்ற பகிரதன், காலம் சென்ற பாஸ்கரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சிவகுமாரன், சாந்தா, ஜெயா, கோமதி, சுகன்யா, சியாமளா, மிர்னாலினி, சுஜாதா, சத்யா, பாமினி, மோகன், நிரஞ்சனா, வசந்தன், சுமித்ரை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், முரளி ஜெயா, பிரதீபன், மிர்னா, ரம்யா பாஸ்கரன், ஜக்ஷோ, கிறிஸ்டோ, விஷ்ணு, ரவணா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கவிதா ரிஷ்யா, சாய் வினோதன், மீரா பிரதீப் ஆகியோரது சித்தப்பாவும், லாவண்யா, சரண்யா, பிரசாத், விதுஷன், ஹர்ஷன், அஸ்வினி, அஞ்சனா, பிரியங்கா, பிருந்தன், பானுஜன், பிரணவன் ஆகியோரது பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.